இஸ்லாம் அல்லாஹு தாலா நீங்கள் இந்த மார்க்கத்திற்கு பாடுபடாவிட்டால் உங்களை அழித்து இன்னொரு சமூகத்தை நான் கொண்டு வந்து இந்த மார்க்கத்தை நான் நிலைநிறுத்துவேன் என்றானே அல்லாஹ். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா இன்றைக்கு யாரையெல்லாம் தேர்வு செய்து இந்த மார்க்கத்திற்காக வேண்டி அல்லாஹ் கொண்டு வருகிறான் பாருங்கள். யாரையெல்லாம் தேர்வு செய்திருக்கிறான் அல்லாஹு தாலா? அல்லாஹு தாலா யாரை தேர்வு செய்திருக்கிறான் என்றால், இந்த 90க்கு பிறகு நாம் சொல்ல வேண்டுமானால் 1985 இருந்து இதுவரை நாம் சொல்ல வேண்டுமானால் நாம் யாரை சொல்லலாம் என்றால் அகமது தீதார். அவர் கனடாவிலே உள்ள ஒரு மனிதர். இவர் மும்பைக்கு வருடத்திற்கு 2 இது போன்ற திருக்குரான் விளக்க உரை வகுப்புக்கு வருவார். இது போன்ற திருக்குரான் விளக்க உரை வகுப்பு மும்பைக்கு. அந்த வருகிற நேரத்தில் எல்லோரும் சிறிது படித்தவர்களாக இருந்தால் நல்லது என்று உபதேசம் செய்வார் அகமது தீதார். இந்த அகமது தீதார் யார் என்றால் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு புரட்சி செய்து நிறைய கிறிஸ்தவர்களை இஸ்லாத்தின்பால் கொண்டு வந்த பெரிய ஒரு பேச்சாளர், வாக்குச்சாதுர்த்தியம் உள்ளவர், வாதாடுகிற திறமை உள்ளவர். அவர் ஒவ்வொரு ஊர் ஊராக சென்று மக்களுக்கு இப்படிப்பட்ட சிறிய சிறிய தர்பியா கேம்புகள் நடத்தி சத்தியத்தை கிறிஸ்தவர்களிடம் எப்படி நிலைநாட்டுவது என்கிற பயிற்சி கொடுத்த அந்த சபையில் சேரை எடுத்து போட, மைக்கை ஒழுங்கு செய்ய, வந்தவர்களுக்கு தேநீர் ஊட்டி கொடுக்க பணியாளாக இருந்தவர் தான் மிஸ்டர் ஜாக்கிர் நாயிக். அவர் இந்த அகமது தீதார் பேசும் பொழுது அடுத்தபடியாக இவர் பேசுவார் என்று ஒரு 5 நிமிடம் கூட பேச தெரியாத திக்குவாய் உடைய நண்பர் மிஸ்டர் ஜாக்கிர் நாயிக். அவருடைய வாழ்க்கை வரலாறு. ஆனால் மெல்ல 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 அந்த அகமது தீதார் அவர்களுடைய வருகை மும்பைக்கு அதிகமானதாம். அதிகமாகி அதிகமாகி சிறிய சிறிய துண்டு துண்டு பேம்லெட், அது குறித்துள்ள குறிப்பு, இவைகளை எல்லாம் எடுத்து வைத்து நண்பர்களுக்கு கொடுத்து மெல்ல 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 அவரால் முடிந்த தொலை மைக்கை பிடித்துக் கொண்டு மக்கள் மத்தியில பேச முடியாது, 10 நிமிடம் தொடர்ந்து பேச இயலாது. அப்படிப்பட்ட மிஸ்டர் ஜாக்கிர் நாயிக் இந்த அகமது தீதார் கொடுக்கிற சிறிய சிறிய பேம்லெட்டுகளை எல்லாம் எடுத்து மக்கள் மத்தியிலே கொடுத்து கொடுத்து மாதத்திற்கு அரை மணி நேரம் டாக்டர் தொழிலே இருந்து விடுமுறை வாங்கி தாவா பணி செய்தார். மெல்ல மெல்ல ஆர்வம் அதிகமானது. வாரத்திற்கு ஒரு நாளை ஒதுக்கினார். திரும்ப ஒரு நாளைக்கு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாவா பணி, திரும்ப தினசரி தாவா பணி, திரும்ப மருத்துவத்துறையை ஓரமாக வைத்து முழுக்க முழுக்க தாவா பணி. இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற ஜாக்கிர் நாயிக் 1985 அந்த ஜாக்கிர் நாயிக் அல்ல. இன்றைக்கு அவருடைய வயசு 40க்கு குறைவாகத்தான் இருக்கிறது. தன்னுடைய இளமை பருவத்தை இப்படித்தான் கழிக்க வேண்டும் என்று அந்த நேரத்தில் அவர் முடிவு செய்தார். அல்லாஹ் தேர்வு செய்தான். இந்த மனித சமூகத்திற்கு பயனுள்ளதாக அல்லாஹ் அவரை ஆக்கினான்.
3 மணி நேரம் இன்றைக்கு அவர் தொடர்ந்து நின்ற நிலையில் எல்லா வகையான ஆயத்துகளையும் குறிப்புகளையும் மனனம் செய்து பேசுகிறார் என்றால் இளமை பருவம் அதற்கு அவருக்கு எல்லா வகையிலும் அவருக்கு பக்குவமாக இருந்திருக்கிறது, பக்கபலமாக இருந்திருக்கிறது. 40 வயது, 45 வயது, 50 வயது ஆனால் இந்த அளவுக்கு ஆரோக்கியமாக அவரால் செயல்பட முடியும், நம்மால் முடியும் என்று சொல்ல இயலாது. இன்றைக்கு ஒரு வகுப்பு நடத்துகிற ஆற்றல் உண்டு, பல மணி நேரம் நின்று பேசுகிற துணிச்சல் உண்டு. தள்ளாத வயது வந்தால் ஞாபக சக்தி இல்லாமல் போய்விடும். மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தை தெளிவாக சொல்ல முடியாத சூழ்நிலைகள் உருவாகும். முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் வந்துவிடும். குறிப்புகள் நினைவிலே இருக்காது. இவைகளெல்லாம் நின்று பயன் பெற வேண்டுமானால் அல்லாஹு தாலா இந்த பூமியில் யாரை எப்பொழுது எந்த காரியத்திற்காக தேர்வு செய்வான் என்பது சொல்ல இயலாது. இங்கே அமர்ந்திருக்கிற மக்களில் கூட அல்லாஹு தாலா இளமை பருவத்தை நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகம் செய்ய தயார் என்று நீங்கள் முன் வந்தால், இந்த கேசட்டை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எத்தனையோ இஸ்லாமிய இளைஞர்கள் அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி அவர்கள் முன் வந்தால், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி அடியெடுத்து நீங்கள் வைத்தால் அல்லாஹ் சொர்க்கத்து பாதையை உங்களுக்கு இலகுவாக்குகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நம்மில் அல்லாஹு தாலா யாரை தேர்வு செய்திருக்கிறான் என்று சொல்ல முடியாது. நம் மூலம் உலக மக்களுக்கெல்லாம் நேர் வழி காட்டக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தாலா நம்மை தேர்வு செய்தால் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அப்படி அல்லாஹ் நம்மை தேர்வு செய்கிற கூட்டத்தாரில் நாம் இருக்க வேண்டும் என்பார் ரசூல்.